இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் Ace two three India's number one rummy game. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்கை கிளிக் செய்து சூப்பரான ரம்மி கேம் விளையாடுங்கள்.
கலக்கல் சினிமா வியூவர்ஸ் மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். எஸ், இப்போ என் கூட வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஆக்ட்ரஸ் தாண்டி வந்து சூப்பரான ஒரு பர்சன் இருக்காங்க, ரேஷ்மா பசுபதி மேம் இருக்காங்க. Welcome to my show ma'am.
Hi, thank you. இதெல்லாம் பாலிட்டிஷியன்ஸ் லைவ்ல வர்றதுக்கு பயப்படுவாங்களா அந்த டைமில் நினச்சேன்னா எனக்கு மறந்து போயிடுச்சு நான் அதை பண்ணேன்ட்டு.
Okay,
அங்கே அந்த ரூமை பார்த்து கொஞ்சம் பயந்துட்டேன், டென்ஷன் ஆயிடுச்சு. நானே ஷாக் ஆகிட்டேன். vijay சார் கூட அவர் எந்த எந்த படமாக இருந்தாலும் அவர் சூப்பர் ஹிட்.
ம்
ஒரு ஸ்க்ரீனில் வந்தாலே போதும், அது ஒரு மேஜிக்கு. நம்ம எல்லாம் அப்படியே அசந்து போய் மெஸ்மரைஸ்ட் ஆகிட்டு மூவி பார்த்துட்ருப்போம்.
அதிகமாக
சேரன் சாருக்கு, முகேனுக்கு, தர்ஷனுக்கு, இவங்க மூணு பேருக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. லைவ் பர்ஃபார்மன்ஸ்க்கெல்லாம் ப்ராக்டிஸ்லாம் பண்ணவே முடியாது. நீங்கள் வேறு லைவ்ல நம்ம ப்ராக்டிஸ் பண்ணோம்னா சொதப்பிடுவோம். அவர் அவரோட வயசுக்கும் அந்த கேரக்டருக்கும் பயங்கர டிஃப்ரென்ஸ் இருக்குது. அந்த டைமில் கல்யாணம் கூட ஆகலை அவருக்கு, அவருக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லை, ஒன்றுமே இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டேங்கப்பா.
ஓ
அந்த புஷ்பா கேரக்டர் விடவே மாட்டேங்கிறாங்க. நான் ஒரு கெட்ட comedy person, one side track love போகிற பண்ண போகிறேன்.
யார் பயங்கரமான காம்பினேஷனாக இருக்குமே.
ராமர் சார். ஆமாம்.
ஜோதிகா மேம்கிட்ட பெர்மிஷன் கேட்டுடலாம்.
ஏன் அவங்க நோ ப்ராப்ளம், நம்ம நடிக்க தான் பண்ண சொன்னேன்.
அவங்களும் அதுதான் மேம், அது
நேரில் என் நிலைமையை யோசிச்சு பாருங்க, எங்களால் நிற்கவே முடியல, சீரியஸாக இருக்கவே முடியல. ஆள் சும்மாவே இருக்க மாட்டார் அவர். துரு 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 துருன்னு இருப்பார் அவர். I am interested in politics. இது வந்து பெண்கள் கட்சி, அது மட்டும் உறுதியாக சொல்கிறேன்.
எந்த கை
சொன்னால் ஒருத்தர் கோவம் வந்துடும், அதனால யார் பேரும் சொல்ல முடியாது. ஆ வந்துச்சாங்க, எனக்கு தெரியாதுங்க.
ஓ
எனக்கே பயம் வந்துருச்சு ஸ்க்ரீனில் பார்த்து. அப்படியே ஐயோ நானாப்பா, யாரு கூட தான் கல்யாணம் ஆகலைன்னு சொல்லியிருக்காங்க, போட்டுக்கோங்க இதையும் நம்ம ரெக்கார்டில் அப்படின்ட்டு விட்டுட்டேன் நான்.
நம்மளால இப்படி இருக்குமா?
ஏங்க இந்த மாதிரிலாம் கொஸ்டின் கேட்குறீங்க? மக்கள் எல்லாம் என்னை துரத்தவா? தலைக்கும் தளபதிக்கும் நான் வில்லியா வரதா?
இல்லை, ஒரு ஆர்டிஸ்ட் தான் எல்லாமே பண்ணுவோம். எல்லாருக்குமே ஒரு ஜேர்னி அப்படின்றது சினிமாவில் எப்பயுமே இருக்கும். சில பேருக்கு எக்ஸ்ட்ராடினரி ஜேர்னி இருக்கும், சில பேருக்கு ஜேர்னி இருக்கும். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் சென்னையில் ஸ்கூலிங் பண்ணிட்டு அப்புறம் ஃபாரினில் போயிட்டு அங்கே காலேஜ்லாம் முடிச்சுட்டு திருப்பி இங்கே பேக் டு இங்கே வந்துட்டீங்க. ஸோ எப்போ அந்த உங்களுக்கு பாயிண்ட் வந்துச்சு, இப்போ நம்ம சினிமாக்குள்ளே போக போகிறோம் அப்படின்னு சொல்லி? அப்பா ப்ரொடியூசர் அப்படின்றதுனாலயா?
ஆக்சுவலி அப்பா ப்ரொடியூசராக இருந்ததுனாலலாம் கிடையாது.
ம்
எனக்கு நடிப்பில் ரொம்ப ஆசை இருந்தது சின்ன வயசுலேருந்தே. ஆனால் ரொம்ப நடிப்பில் ஆசை காமிக்கிறான்னு சொல்லிட்டு நான் அனுப்பிச்சிட்டாங்க படிக்கிறதுக்கு. ஸோ படிச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பி டூ தௌசண்ட் எயிட்டில் வந்துட்டு நான் தெலுங்கில் தான் பண்ணேன். ஃபஸ்ட்டு நியூஸ் ரீடராக பண்ணேன், இங்கிலீஷ் நியூஸ் ரீடராக பண்ணேன்.
ம்
ஏன்னா அப்போது தெலுங்கு, ஏன்னா நான் சென்னையில் வளர்ந்ததுனால ஒழுங்காக தமிழும் வராது, ஒழுங்காக தெலுங்கும் வராது. அங்கே வேறு காலேஜ் படிச்சதுனால இங்கிலீஷ் தான் ஃபுல்லாக வந்தது. ஸோ அதனால் இங்கிலீஷ் நியூஸ் ரீடராக ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் தெலுங்கில் ஆங்கரிங் பண்ணிக்கிட்டே இருந்தேன். நிறைய ஆங்கரிங் பண்ணேன், நிறைய ஷோஸ் பண்ணேன், நிறைய சேனலில் பண்ணேன்.
ம்
அதுக்கப்புறம் தமிழில் டூ தௌசண்ட் டுவெலில் சன் சிங்கரில் ஆரம்பித்தேன் ஆங்கரிங்.
எப்போ கிடச்சிது? தெலுங்குல நிறைய பண்ணியிருக்கீங்க ஆக்சுவலி.
ம்
ஸோ உங்களுக்கு அந்த அங்கீகாரம், ஒரு ஆங்கர் அப்படின்னும் போது அந்த அங்கீகாரம் எங்கே கிடச்சி? தெலுங்குலையா தமிழ்லையா?
தெலுங்கில் தான் கிடச்சிது எனக்கு.
தெலுங்கு.
ஃபஸ்ட்டு நான் நியூஸ் ரீடர் ஆகிறதே வந்து ஒரு பெரிய ஷாக் தான். ஏன்னா நான் வந்து மாலில் ஆக்சுவலி ஷாப்பிங் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணு பேஜ் த்ரீன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு அங்கே பப்பில் வந்து செக்மெண்ட், அது ஷாப்பிங் செக்மெண்ட்டு, பப் செக்மெண்ட்டு, அப்புறம் பியூட்டி பார்லர் செக்மெண்ட், அந்த மாதிரி ஒரு சின்ன ஷோ நடத்திட்டு இருந்தா டிவி ஃபைவ் சேனலுக்குன்ட்டு.
ம் ம்.
நான் மாலில் போயிட்டு இருக்கும்போது, நான் யூஎஸ்லேருந்து வந்ததுனா என் நேரமும் மேக்கப்லேயே இருப்பேனா. ஸோ அந்த பொண்ணு வந்து, மேடம் நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, வந்து ஒரு பைட் கொடுத்துட்டு போங்க அப்படின்னாங்க. சரி, நான் வந்து பைட்டு கொடுத்தேன். பைட் கொடுத்ததுக்கப்புறம் அவங்க, நீங்கள் நல்லா பேசுகிறீங்க, இங்கிலீஷில் நல்லா பேசுகிறீங்க, உள்ளே வந்துட்டு ஒரு சும்மா ஒரு சர்க்கிள் சுற்றிட்டு காமிச்சிட்டு எல்லாருக்கிட்டையும் மக்கள்கிட்ட பேசிட்டு போயிடுங்க அப்படின்னாங்க.
ம்.
ஓகே அப்படின்னு போயிட்டு உள்ளே எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு நல்ல ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் செக்மெண்ட், அது ஃபிஃப்டீன் மினிட்ஸ் செக்மெண்ட் பண்ணிவிட்டு கொடுத்துட்டு நான் பாட்டு போயிட்டேன்.
ம்.
அந்த பொண்ணு நம்பர் வாங்கலை, ஒன்றுமே எனக்கு யாருன்னே தெரியாது. அதுக்கப்புறம் டக்குன்னு ஒரு நாள் எனக்கு ஃபோன் வந்துச்சு. அப்போ நான் ஹைதராபாத்தில் வந்து ஆக்சுவலி சாஃப்ட் ஸ்போக்கன் இங்கிலீஷ் டீச்சராக வேலை செஞ்சுட்டு இருந்தேன். ஒரு கம்பெனிக்கு இங்கிலீஷ் கற்றி கொடுத்துருந்தேன் கற்றி கொடுத்துட்டு இருந்தேன் ஐடியில், இந்த எம்என்சியில் வேலை செய்கிறவங்களுக்கு.
ம்.
ஸோ எங் என்கிட்ட வந்து ஒரு அது அது ஒரு இன்ஸ்டிடியூட், அங்கே வந்து நான் டீச்சராக இருந்தேன்.
டீச்சர்.
ஆமாம், டீச்சராக இருந்தேன் நான். அங்கே இங்கிலீஷ் சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன் இந்த மாதிரி கால் சென்டரில் வேலை செய்கிறவங்களுக்கு.
ம்.
அந்த டைமில் எனக்கு ஃபோன் வந்துச்சு. யார்? டிவி ஃபைவ் சேர்மன் ஃபோன் பண்ணிவிட்டு, உங்கள் உங்களோட ஷோவை பார்த்தேன் அப்படின்னாரு. ஷோவா, நான் எப்போ ஷோ பண்ணேன் அப்படின்னு நினச்சேன்னா எனக்கு மறந்து போயிடுச்சு நான் அதை பண்ணேன்ட்டு.
ஓகே.
அவர் வந்து, இல்லை நீங்கள் நல்லா பேசுகிறீங்க, ஒரு வாட்டி எங்களுக்கு ஆடிஷன் வந்து பண்ணுறீங்களா, இங்கிலீஷ் நியூஸ் நாங்கள் ஆரம்பிக்கிறோம், அதுக்கு நல்லா இங்கிலீஷ் பேசுகிறவங்க வேணும் அப்படின்னாங்க.
ம்.
இங்கிலீஷ் தானே பேசுகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு போனேன். போனால் அங்கே அந்த ரூமை பார்த்து கொஞ்சம் பயந்துட்டேன், டென்ஷன் ஆயிடுச்சு. பட் ஆடிஷன் கொடுத்தேன். கொடுத்து முடித்த உடனே நிறைய பேர் வந்து they really appreciated.
ம்.
So அப்படியே நியூஸ் ரீடர் ஆகிட்டேன் நான். ஒரு four years English news reader live. என்கிட்டலாம் பாலிட்டிஷியன்ஸ் லைவ்ல வர்றதுக்கு பயப்படுவாங்களா அந்த டைமில். பிசிஆரில் சொல்லுவாங்க, மேடம் உங்கள் லைவ்ல யாருமே எடுக்க மாட்டேன் எடுக்க முடியல, பாலிட்டிஷியன்ஸ் எல்லாம் பயப்படுறாங்க, நீங்கள் டா டாம்பூன்னு ஏதாவது கொஷின் எல்லாம் கேட்குறீங்களா அப்படின்னு தான் கலாய்ப்பாங்க. பட் அது ரொம்ப அது ஒரு வேறு இது. அங்கேருந்து அப்படியே அந்த சேனல்லையே ஆங்கரிங் பண்ணேன்.
ம்.
அந்த அதுக்கப்புறம் மா டிவி, இடிவி, எல்லா தெலுங்கு சேனல்ஸ்லேயும் பண்ணிட்டேன் ஆங்கரிங்.
எல்லாத்துலேயும் வளம் வந்துச்சு. த- கடைசியாக இங்கே தமிழ் வரும்போது எப்படி இருந்தது உங்களுக்கு ரெஸ்பான்ஸ்?
தமிழ் வந்து ஆக்சுவலி ஜெமினி டிவியும் சன் டிவியும் ஒன்று தானே.
ம்.
ஸோ ஜெமினி டிவியில் ஒன் டீன் க்ளோ வண்டர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஷோ, கோவை சரளா மேம், சஞ்சீவ் குமார் வந்து குக்கிங் ஷோ மாதிரி ஒரு மாஸ்டர் ஷெஃப் மாதிரி ஒரு குக்கிங் ஷோ.
ஆமாம்.
அது அது இங்கே தான் நம்ம சன் டிவி ஆஃபீஸில் தான் செட்டு போட்டிருந்தாங்க.
ம்.
ஸோ அங்கே அது பண்ணிகிட்டு இருந்தேன். அதை பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு தெரிஞ்சது எனக்கு தமிழ் தெரியும்னு சொல்லிட்டு, சரி தெலுங்குல இவ்வளோ நல்லா ஆங்கரிங் பண்ணுறாளே, இவ்வளோ தமிழில் போட்டால் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு சன் சிங்கரில் போட்டாங்க. ஸோ அப்படி தான் நான் சன் சிங்கரில் வந்தேன் ஆங்கராக.
நடுவில் நடுவில் அந்த இப்போ ஆங்கரிங் பண்ணும்போது தெரிஞ்சிருக்கும், நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு லாங்குவேஜ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்போது ஒரு பிரச்சனை வரும்.
ம்
ஸோ திடீர்னு அந்த தெலுங்கு உள்ள வரும், திடீர்னு இங்கிலீஷ் உள்ள வரும்.
ஆமாம்,
அந்த மாதிரிலாம் ஸ்ட்ரகிள்ஸ்லாம் தாண்டி எப்படி வந்தீங்க?
அது அது ஒரு ஸ்ட்ரகிள் இல்லை, அது ஒரு நம்மள நம்மளோட யூனிக் ஸ்டைல் ஆகிடும். அது ஸ்ட்ரகிளாக எடுக்கக்கூடாது. இப்போ நான் தமிழ் பேசும்போது என் தமிழ் வந்து வித்தியாசமாக இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, இவ என்ன இப்படி தமிழ் பேசிகிட்டு இருக்கா அப்படின்னுவாங்க. ஏன்னா அந்த அமெரிக்கன் ஆக்சென்ட் இருக்காது, இந்த பக்கம் தெலுங்கு ஆக்சென்ட்டும் இருக்காது.
ம்.
பட் எல்லாமே கலந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்லாங் வரும் நமக்கு.
நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போது புதுசாக ஒரு ஷோ வந்துட்டு இருந்தது, அதில் பார்த்துருப்பீங்க மக்களெல்லாம் நிறைய சொன்னாங்க ரேஷ்மாவோட ஸ்லாங் நல்லா இருக்குன்னு. ஸோ I think அது ஒரு கலந்து நிறைய லாங்குவேஜஸ் கலந்து ஒரு யூனிக்கான ஒரு ஸ்லாங்குன்னு நினைக்கிறேன்.
பிக் பாஸ் பற்றி கேட்டே ஆகணும். ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு சீசன்ஸ் பார்த்துருக்கீங்களா?
பிக் பாஸ் ரெண்டு சீசனும் பார்த்துருக்கேன்.
ஓகே, இந்த மூணாவது சீசன் எப்படி இருந்தது பொதுவாக?
நல்லா இருந்தது, பொதுவாக நல்லா இருந்தது. நீங்களா பார்க்குறீங்களா?
ஒரு எக்ஸ் நாங்களாம் பார்த்தோம்.
நல்லா இருக்கு. ம்
ஸோ உள்ளுக்குள்ளே இருக்கிற கண்டஸ்டன்ட்லாம் உங்களுக்கு ஃபேவரட் கண்டஸ்டன்ட்னா யாரை சொல்லுவோம்?
எனக்கு அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க.
பாகுபாடு இல்லாமல் சொல்லுவோம்.
எனக்கு வந்து முகேன் ரொம்ப பிடிக்கும்.
ம்
அப்புறம் இப்போ இப்போ எனக்கு சேரன் சார் கூட ரொம்ப பிடிச்சிருக்கு. அவர் கூட நல்லா நல்லா விளையாடிட்டுருக்காரு. அவருக்குள்ளே இருக்கிற அந்த வீக்னஸை வந்து அவர் நல்லா கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு, கோவம் தான் அவரோட வீக்னஸ், பட் நல்லா கண்ட்ரோல் பண்ணிவிட்டு நல்லா விளையாடுறாரு. I like I like Cheran sir also to கா பிகம் அ வின்னர்.
யா, வின்னராக அவர் வரது வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்றது.
சேரன் சாருக்கு, முகேனுக்கு, தர்ஷனுக்கு இவங்க மூணு பேருக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது வின் ஆகிறதுக்கு.
ஓகே, ஸோ பேக் டு நம்ம ஒரு ஆக்டராக உள்ளே வரும்போது என்ன மாதிரி டிஃபிகல்ட்டாக ஃபேஸ் பண்ணீங்க?
எனக்கு ஆக்சுவலி ஒரு டிஃபிகல்ட்டியும் இல்லை.
ம்
நானே பேசிட்டு நானே
இல்லை, இப்போ ஆங்கர்னும் போது நம்ம கேமரா ஆன் பண்ணி வச்சாலே போதும், தைரியமாக வந்து நம்ம பாட்டுக்கு பேசிடலாம். பட் அவங்களும் டைலாக்ஸ் கொடுப்பாங்க, அதை ப்ராக்டிஸ் பண்ணணும், அதுக்கு மாடுலேஷன், ஸோ நிறைய விஷயங்கள்லாம் இருக்கும் இல்லையா?
நான் ஒன்றும் ப்ராக்டிஸ் பண்ணலையேங்க. எதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும்? இதுக்கு நம்ம லைவ் பர்ஃபார்மன்ஸ்க்கெல்லாம் ப்ராக்டிஸ்லாம் பண்ணவே முடியாது.
லைவ் பர்ஃபார்மன்ஸ்.
நீங்கள் வேறு, லைவில் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணோன்னா சொதப்பிடுவோம். லைவில் நம்ம ஜென்யூனாகவே பேசணும், அப்போ தான் அது கரெக்டாக வரும்.
ம்
ப்ராக்டிஸ் பண்ணி ரிஹர்சல் பண்ணி யோசித்து வச்சோன்னு வச்சுக்கோங்க, டைலாகை மறந்துடுவோம், அவ்வளோதான்.
இல்லை, coming to acting point of view வரும்போது
ஆ ஆக்டிங்கில் கூட எனக்கு ஒரு பெரிய பிரச்சனையெல்லாம் உனக்கு எனக்கு ஒன்றும் இல்லை. நமக்கு அந்த ஸ்க்ரீன் ப்ளே ஸ்கிரிப்ட் தெரிஞ்சிருச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்மளே மாட் மாடுலேஷன், அதுக்கேற்ற மாதிரி மா மாடிஃபிகேஷன் பண்ணிக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
சமாளிஃபிகேஷன் ஆல்ரெடி ஆங்கராக இருக்கும்போது.
ஆமாம், சமாளிச்சிருவேன். எந்த அந்த புஷ்பா கேரக்டர் பண்ணும்போது நிறைய நான் சமாளித்தேன். அந்த மாதிரி தான் அந்த சூரி சார் கூட நடிக்கும்போது அவருக்குன்னு ஒரு ஸ்கிரிப்ட் இருக்காது.
ம்
சூரி சார் அவர் யதார்த்தமாக அங்கே பண்ணுவார், அதுக்கு நம்ம யதார்த்தமாக தான் ரியாக்ட் பண்ண முடியும். ஏன்னா அவர் ஸ்கிரிப்டில் இல்லாத டைலாக்ஸ் எல்லாம் அவரே கலந்து அந்த சீனை வந்து நிறைய நல்லா பண்ணணுன்ட்டு அவரே வந்து அந்த சீனை க்ரியேட் பண்ணுவார் அங்கேயே.
ம்
ஸ்கிரிப்ட் இப்படின்னு சொல்லுவாங்க, இதுதான் சீனுன்னு சொல்லுவாங்க, இதுதான் டைலாக்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த டைலாக்ஸில் அவர் நிறைய ஆட் பண்ணுவார், சிலது எடுத்துருவாங்க, அவரோட ஓன் ஸ்டைலில் பண்ணுவார். ஸோ நமக்கு அந்த அவர் பண்ணுற அளவுக்கு நமக்கும் அந்த திறமை இருந்தால் தான் அதுக்கேற்ற மாதிரி நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ண முடியும். ஓ, அவர் அந்த டைலாக் சொல்லலையே அப்படின்னு நம்ம தகிச்சு போய் நிற்கக்கூடாது.
அதுக்கு ஏற்ற மாதிரி ஈக்குவலாக ஈடு கொடுக்கும்.
அதுக்கேற்ற மாதிரி ஈக்குவலாக நம்ம வந்து கொடுத்தா தான் கரெக்டாக இருக்கும்.
புஷ்பா மேட்டர் வந்து பயங்கரமாக வைரல் ஆயிடுச்சு. ஸோ எதிர்பார்த்தீங்களா?
ம்
அது எக்ஸ்பெக்டாக எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா இது அவ்வளோ தூரம் போகும் அப்படின்றது?
ஆக்சுவலி இல்லைங்க, நான் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் ஹீரோயினாக டெபியூ பண்ணேன்.
ம்
அதுக்கப்புறம் நிறைய நியூஸ் ரீடராக பண்ணேன். அதுக்கப்புறம் வில்லியாகவும் பண்ணியிருக்கேன். காமெடி தான் எனக்கு செட் ஆச்சுன்னு சொல்லி டைரக்டர் எழில் சார் சொன்னார். எனக்கு எழில் சார் சொல்லி தான் எனக்கே தெரிய வந்துச்சு காமெடி தான் நல்லா இருக்குன்ட்டு.
ம்
என் மூஞ்சிக்கு அதுதான் செட் ஆச்சுன்னு சொன்னாங்க. என்னன்னு தெரியல, மேபி திருட்டு ஃபீஸா அது கூட தெரியாது. பட் காமெடி தான் நல்லா செட் ஆச்சுன்னு டைரக்டர் எழில் சார் தான் சொன்னார் எனக்கு. பட் அவர் எனக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு I am very grateful. அது ஒரு நல்ல கேரக்டர். ஒரு ஆர்டிஸ்ட்டை நம்ம எந்த கேரக்டர் கொடுத்தாலும் நம்ம பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரி we have to do justice for this for that character.
ம்
So I did, என்னால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணேன். ஆனால் அது அவ்வளோ ரீச் ஆகும்னு எனக்கு நான் நம்பவே இல்லை, சீரியஸாகவே.
இப்போ நான் அப்படியே ஷாக் ஆகிட்டேன்.
நானே ஷாக் ஆயிட்டேன், ஷாக் ஆயிட்டேன்.
ஸோ காமெடின்னு வரும்போது உங்களுக்கு யார் ரொம்ப பிடிச்ச ஒரு காமெடியனா யார் சொல்லுவீங்க?
எனக்கு ரொம்ப பிடிச்ச பிடிச்சவர் வந்து சூரி சார், அப்புறம் யோகி பாபு. இப்போ புதுசாக ராமர் சார் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. அவரோட காமெடி கூட free style comedy, Free style ரொம்ப நல்லா இருக்கு.
Super.
ஸ்கிரிப்ட் இல்லாமல் காமெடி பண்ணுறது தான் ரியல் காமெடி.
ம்.
ஸோ அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சூரி சாரோட பண்ணியாச்சு படம், அதுக்கப்புறம் யோகி பாபு கூடயும் பண்ணியாச்சு, அதுக்கப்புறம் ராமர் பண்ண போறீங்க ஸ்டார்ட்.
இதை இப்போ பண்ண போகிறேன் யோகி பாபு சார் கூட. இப்போது அடுத்த மாதத்துலேருந்து ஆரம்பிக்கிறோம், பூஜையை போட்டு நாங்கள் ஆரம்பிக்கிறோம்.
அருமை. அதுக்கப்புறம் அந்த ரூமர், எல்லாருமே பேசப்பட்ட ஒரு ரூமர், அதுக்கு ஃபர்ஸ்ட் டைம் கேட்கும்போது எப்படி இருந்தது? என்னன்னா யோகி பாபு நமக்கே தெரியாம நமக்கு எப்படா கல்யாணம் ஆச்சு அப்படின்னு சொல்லி.
ஆமாம், எனக்கே தெரியாது. ஒன் இயர் பேக்காக இப்போ சிக்ஸ் மந்த்ஸ் பேக்காக வந்து மீம்ஸ் எல்லாம் போட்டாங்க, இந்த மாதிரி யோகி பாபு சார் கூட கல்யாணம் ஆச்சுன்னு.
ஆமாம்,
இன்னொரு இன்டர்வியூவில் கூட கேட்டாங்க, ஓகே யாரு கூட தான் கல்யாணம் ஆகலைன்னு சொல்லியிருக்காங்க, போட்டுக்கோங்க இதையும் நான் பிரேக்காடல அப்படின்ட்டு விட்டுட்டேன் நான். அதை நான் இல்லை இல்லை எல்லாத்தையுமே லைட்டாக தான் எடுத்துப்பேன். ஸோ அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. யோகி பாபு சார் பெரிய ஆக்டர். இப்போது
இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள வரும்போது எல்லாருக்குமே ஒரு ஆசை என்னன்னா நம்ம ஹீரோயின் பண்ணணும். ஸோ ஒரு வந்து ஆர்டிஸ்டாக நினைக்கும் போது லீட் ரோல் பண்ண எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும். அதை தாண்டி அடுத்த கேரக்டர் ரோல் வரும்போது ஏதாவது அந்த ஃபீலிங் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
ஃபீலிங்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நான் ஹீரோயினாக தான் டெபியூ ஆனேன்.
ம்.
பட் கேரக்டரில் டெப்த் இருந்தால் தானே நமக்கு ஒரு நல்ல ப ஓ இந்த கேரக்டர் நம்ம நல்லா பண்ணோம் அப்படின்னு ஒரு ஃபீலிங் வரும். லைக் I said, எனக்கு நான் ரொம்ப பிடிச்சி ரசித்து பண்ண கேரக்டர் வந்து புஷ்பா கேரக்டர். எனக்கு அதுதான் ஆக்சுவலி ஹிட்டு கொடுத்துச்சு.
ம்.
மற்றதெல்லாம் வந்து ஸ்கிரிப்ட் ஏற்ற மாதிரி பண்ணேன். மலையாளத்தில் வில்லியா பண்ணேன், அதுவே தமிழ்லையும் ரீமேக் பண்ணாங்க, அதுலேயும் வில்லியா பண்ணேன். வில்லி கூட அவ்வளோ ரீச் ஆகலை, பட் காமெடி தான் ரீச் ஆச்சு. நமக்கு சொல்ல முடியாது, நமக்கு எதுக்கு செ எது செட் ஆகும் நமக்கே தெரியாது. சில வாட்டி இப்போது நினைப்போம் நம்ம வந்து வில்லனாக ஸ்டார்ட் பண்ணால் வில்லனாகவே பண்ணிடணும், இல்லை ஹீரோவாக ஸ்டார்ட் பண்ணால் ஹீரோவாகவே பண்ணிடணும்.
ம். ம்.
சொல்ல முடியாது. எல்லா கேரக்டருக்கும் ஏற்ற மாதிரி நம்ம நடிக்கணும்.
யாரோட கலையை பார்த்து வியந்திருக்கீங்க? இவ்வளோ மாதிரி என்னைக்காவது ஒரு நாள் வந்து நம்ம பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துடணும் அப்படின்ட்டு.
எனக்கு ரம்யா கிருஷ்ணன் மேம் பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க அவங்க எந்த கேரக்டராக இருந்தாலும் செமையாக பண்ணிடுறாங்க, அப்படியே ஸ்க்ரீனை தெறிக்க விடுறாங்க, அந்த அளவுக்கு நல்லா பண்ணுறாங்க. அதே மாதிரி vijay சார் கூட, அவர் எந்த எந்த படமாக இருந்தாலும் அவரது சூப்பர் ஹிட்டு.
ம்.
அந்த அது என்னன்னே தெரியல, அது ஒரு மேஜிக்.
ஒரு மேஜிக்.
அவர் ஸ்க்ரீனில் வந்தாலே போதும், அது ஒரு மேஜிக்கு. நம்ம எல்லாம் அப்படியே அசந்து போய் மெஸ்மரைஸ்ட் ஆகிட்டு மூவி பார்த்துட்ருப்போம். ஸோ எனக்கு அவங்க ரெண்டு பேர் ரொம்ப பிடிக்கும்.
தலையும் சரி தளபதியும் சரி எல்லாரும் எல்லா ஹீரோயின்ஸுக்குமே ஒரு ஆசை இருக்கும், இவங்க கூட சேர்ந்து நடிக்கணும் அப்படின்னு சொல்லி. ஒருவேளை ஃபியூச்சரில் வந்து இவங்க கூட சேர்ந்து வில்லனா பண்ணணும் அவங்களுக்கு அப்படின்னா யாரை சூஸ் பண்ணுவீங்க?
ஏன் என் தம்பி இருக்கார் பாபி சும்மா.
தம்பி விட்டுருங்க, நீங்க சொல்லுங்க. இல்லை தளபதிக்கு யாரோ ஒருத்தருக்கு வில்லனா பண்ணணும் அப்படின்னா.
ஏன் ஏங்க இந்த மாதிரிலாம் கொஸ்டின் கேட்குறீங்க? மக்கள் எல்லாம் என்னை துரத்தவா? தலைக்கும் தளபதிக்கும் நான் வில்லியா வரதா?
இல்லை ஒரு ஆர்டிஸ்ட் தான் எல்லாமே பண்ணுவோம்.
ஆமாம், அது அவங்களா கொடுத்தா அமைஞ்சா செய்கிறோம். நம்மளாம் எதுக்கு வீணா வம்பு வா விலைக்கு வாங்குறதுக்கு? அந்த மாதிரிலாம் எண்ணமே இல்லைங்க.
இல்லை ஆக்சுவலி அந்த மலையாளம் நீங்கள் அந்த இன்டர்வியூ பார்த்ததுக்கப்புறம் அந்த பர்ஃபார்மன்ஸ் பார்த்தேன், வில்லியாக பயங்கரமாக பண்ணியிருந்தீங்க.
ஆமாம், இல்லை ஸ்கிரிப்டில் வந்துச்சுன்னா டெஃபினட்டாக பண்ணுவேன்.
ஸோ அதனால அந்த கேள்வி கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
நீங்கள் மலையாளம் படத்தை பார்த்தீங்கன்னா அது ஒரு பயங்கரமான வில்லங்கத்தனமாக இருக்கும்.
ம்.
எனக்கே பயம் வந்துருச்சு ஸ்க்ரீனில் பார்த்து, அப்படியே ஐயோ நானாப்பா இப்படி நடித்தேன்.
நம்மளாலே இப்படி இருக்கும்.
நதியா மேம் கூட இருக்காங்க அந்த படத்தில்.
ம்.
நதியா மேம் கூட சொன்னாங்க, யாரடா இவ, எப்போ வந்தா, எங்கேருந்து வந்தா? பட் வில்லை வில்லி கூட நல்லா. எனக்கு என்னென்னா what ever character கொடுத்தா அந்த கேரக்டர் வந்து டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் I will put my effort and do. நல்லா படிப்பேன் அந்த கேரக்டர், இப்படி தான் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு அதுக்கேற்ற மாதிரி பேரும் புகழும் வருது. ஸோ கடவுள் புண்ணியத்தில் எல்லாம் நல்லபடியாக போகுது.
வருது. சூப்பர். இது வரைக்கும் நிறைய பண்ணியிருக்கீங்க, படமும் சரி, அதுக்கப்புறம் சீரியல்ஸ், அதுக்கப்புறம் ஆங்கரிங். ஸோ இதில் எல்லாத்தையும் தாண்டி உங்களுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு கிஃப்ட், ஒரு பர்ஃபார்ம், எப்படி சொல்கிறது, ஒரு மெமரிஸ், மறக்க முடியாத மெமரிஸ், யாராவது வந்து ஃபேன் மூமெண்ட்டாக இருக்கலாம், அந்த மாதிரி ஏதாவது மறக்க முடியாத மெமரிஸ் இருக்கா?
மறக்க முடியாத மெமரிஸ் வந்து நான் படித்தது இங்கே வந்து அண்ணாதர்ஷ் ஸ்கூல்.
ம்.
அண்ணாதர்ஷ் ஸ்கூலில் வந்து நான் I think ரெண்டாவது மூணாவது கிளாஸ்லேருந்து டென்த் கிளாஸ் வரைக்கும் படித்தேன். அதே ஸ்கூலில் என்னை சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டு ஃபுல் ஸ்கூல் காலேஜ் எல்லாமே பசங்க எல்லாம் வந்து பிரின்சிபலே வந்து எனக்கு ஒரு மொமெண்ட்டோ கொடுத்து வெரி ப்ரௌட் ஆஃப் யூன்னு சொல்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
ப்ரௌட் மூமெண்ட்.
ஏன்னா நம்ம படித்த ஸ்கூலே நம்மளை வந்து கூப்பிட்டு அந்த மாதிரி பண்ணுறதுல I was very happy. கண்ணிலே தண்ணி வந்துருச்சு எனக்கு. இந்த மாதிரி நம்ம நினைக்க மாட்டோம் இந்த ஸ்கூலில் படிப்போம், ஆனால் இந்த ஸ்கூல் வந்து நமக்கு அப்புறமா நம்மளே இந்த சீஃப் கெஸ்ட்டை அவங்களுக்கே தெரியாமல் அறியாமல் என்னை கூப்பிட்டாங்க.
ம்.
நான் சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்களே வந்து ரியலைஸ் பண்ணாங்க.
ரியலைஸ் பண்ணி
So it was very proud moment for me.
Puppy love puppies
அந்த ஆமாம், அந்த நம்ம டைம்லலாம் அப்படி தான் எல்லாமே பப்பி லவ் தான்.
puppy love revealed. அவங்க பேர் மட்டும்
ஐயோ நிறைய பேர் இருக்காங்க. ஒருத்தர் சொன்னால் ஒருத்தர் கோவம் வந்துடும், அதனால யார் பேரும் சொல்ல முடியாது.
Super ma'am. Actually jigarthanda படம் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. ஸோ ஒரு
ஆ வந்துச்சாங்க, எனக்கு தெரியாதுங்களே.
மறக்க முடியாத ஒரு படம் தமிழ் இண்டஸ்ட்ரியிலும் சரி. அண்ட் வந்து தம்பி அந்த படத்தில் வந்து இப்படி ஒரு ரோல் பண்ணும்போது எப்படி ஃபீல் பண்ணீங்க நீங்கள்?
இல்லை, தம்பி வந்து அவருக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே நடிக்கணும்னு ரொம்ப ஆசை. அந்த ஆசையை வந்து அவர் அந்த பேஷன் வச்சு தான் அவர் மேலேயே வந்தார். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவர் மேலே வந்தார். அவரும் யார் பேரையும் யூஸ் பண்ணிக்கல இண்டஸ்ட்ரியில். நான் இவங்களோட ரிலேஷன் அந்த மாதிரி யார் பேரையும் யூஸ் பண்ணிக்கல. ரொம்ப கஷ்டப்பட்டு சுயமாக மேலே வந்தார். அதனால அதுவே பெரிய விஷயம்தான். அந்த படம் அவருக்கு அந்த அளவுக்கு சக்ஸஸ் கொடுத்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அது நிஜமாகவே நேஷ்னல் அவார்ட் வின்னிங் பர்ஃபார்மன்ஸ் தான் அது. ஏன்னா அவர் அவரோட வயசுக்கும் அந்த கேரக்டருக்கும் பயங்கர டிஃப்ரென்ஸ் இருக்குது. அந்த டைமில் கல்யாணம் கூட ஆகலை அவருக்கு, அவருக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லை, ஒன்றுமே இல்லை. அந்த ஏஜ் கெட்டப்பு போட்டு அவரை நடிக்க வச்சது வந்து எனக்கு ரொம்ப நல்லா பிடிச்சிருந்தது. அதுக்கேற்ற மாதிரி அவர் பெர்ஃபார்ம் பண்ணார், அது மறக்கவே முடியாது.
ம். ஒரு வேளை சும்மா ஒரு இமேஜினேஷன் மட்டும், அந்த அந்த கேரக்டரில் வந்து பாபி சிம்ஹா சார் பண்ணிட்டோம், சித்தார்த் கேரக்டர் நீங்கள் பண்ணியிருக்கீங்க, அந்த இவ்வளோ பின்னாடியே இருந்து அந்த ஸ்கிரிப்ட்லாம் பண்ணுவாங்க இல்லையா, ஒரு வேளை அந்த காம்பினேஷன் தான் எப்படி இருந்திருக்கும்?
ம் நல்லா தான் இருந்திருக்கும். நான் ஆக்சுவலி பாபி சிம்ஹா கூட நடிச்சிருக்கேனே மசாலா படம்ல. நான் வந்து டெபியூ ஹீரோயின் ஆனது தம்பி இன்னொரு ஒரு ஹீரோ, இன்னொரு ஹீரோக்கு நான் ஹீரோயினாக பண்ணேன்.
ம்.
ஸோ ஆல்ரெடி அவர் கூட ஒரு படம் நடிச்சிருக்கேன். கோட்டூரில் நான் நியூஸ் ரீடராக பண்ணியிருக்கேன், அவர் அதில் ஹீரோவாக பண்ணியிருக்காரு. ஸோ நான் பாபி சிம்ஹா கூட ரெண்டு படம் பண்ணிட்டேன் ஆல்ரெடி.
இல்லை சொன்னீங்களே காமெடி ஒர்க் அவுட் ஆகி பயங்கரமாக சிரிச்சிருவேன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமாம்
ஸோ தம்பி சீரியஸான ஒரு ரோல் பண்ணும்போது திடீர்னு நம்ம வந்து பக்கத்தில் இருக்கும்போது அந்த மாதிரி ஏதாவது மொமெண்ட்ஸ் வந்து.
ஆமாம், நான் சீரியஸாக இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். தம்பி வந்து சீரியஸ், அவன் தம்பி கூட ஆக்சுவலி ரொம்ப ஜாலியான பர்சன், அவர் சீரியஸே கிடையாது.
ம்.
நிறைய பேருக்கு தெரியும்.
நம்ம எல்லாம் வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் சீரியஸாக இருப்போம். ஆனால் ஃபேமிலி கூட நாங்கள்லாம் ரொம்ப ஜாலியாக பேசுவோம். நல்ல நல்ல ஃபன்னாக இருக்கும் எங்களுக்கு. ஸோ நாங்கள்லாம் சேர்ந்து பண்ணால் கலவரம் தான் நாங்கள்.
உங்களுக்கு வந்து ட்ரீம் ப்ராஜெக்ட் ஏதாவது இருக்கா? பாகுபலி மாதிரி ஒரு படத்தில் நடிக்கணும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு ட்ரீம் ப்ராஜெக்ட்லேயே வந்து heroine hero heroine centric film அந்த மாதிரி பண்ணணும்.
I like women centric movies.
ம்.
Women centric நான் வந்து I like to empower women. I support women a lot. So women centric movies எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ இப்போ தான் விமன் சென்ட்ரிக் மூவிஸ் வந்து வெளியில் வருது. ஜோதிகா மேம், அஞ்சலி மேம் அவங்கெல்லாம் வந்து விமன் சென்ட்ரிக் தனியாகவே, நயன்தாரா மேம் இவங்கெல்லாம் வந்து தனியாகவே ஹீரோயினாக ஹீரோ இல்லாமல் பண்ணிகிட்ருக்காங்க.
ம். ம்.
So that's a really good start. It's a good next ஜெனரேஷனுக்கு வந்து it's it's a good start. So அடுத்தடுத்து பெண்களுக்கும் அதே நிறைய வாய்ப்புகள் வரும்ன்ட்டு I'm I'm expecting.
அந்த புஷ்பா அந்த விஷயத்துலேருந்து வெளியில வர, அதாவது ஒரு நம்ம
ரொம்ப கஷ்டப்பட்டேங்கப்பா. அந்த புஷ்பா கேரக்டர் விடவே மாட்டேங்கிறாங்க. அந்த பேரை அழிக்க எவ்வளோ கஷ்டப்பட்டேன், இன்னும் கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன்.
நிறைய பேருக்கு அந்த பிரச்சனை இருக்கு. இப்போ திடீர்னு இப்போ பரத் சாரை பார்த்தோன்னா காதல் பரத்ன்றாங்க, ஜெயம் ரவி.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அது மாதிரி வந்து ஒரு பிரேக் டவுன் கொடுக்குற மாதிரி ஒரு படம் வந்து கண்டிப்பாக அடுத்து நீங்கள் கொடுப்பீங்க. ஸோ அந்த மாதிரி கொடுக்குன்னா எந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ண ஆசை உங்களுக்கு?
நமக்கு கிடைக்கிற கேரக்டரில் இப்போ புஷ்பா வந்து இது அந்த மாதிரி ரீச் ஆகும் நம்ம நினச்சி பார்க்கலல்ல.
ம்.
இப்போது அடுத்தடுத்து நிறைய சைன் பண்ணியிருக்கேன். எனக்கு தெரிஞ்சு அதில் ரெண்டு மூணு படம் இருக்குது அந்த மாதிரி பிரேக் பண்ணுற அளவுக்கு கேரக்டர் இருக்குது.
சூப்பர்.
ஸோ அதில் வந்துடும்.
இப்போ ரீசெண்டாக ஒரு பூஜையெல்லாம் போட்டாங்க அஞ்சலி மேம் கூட சேர்ந்து.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ படம் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு அந்த ஃபிலிம் பற்றி சொல்லுங்கள். இந்த மாதிரி ஒரு
இது வந்து ஒரு வில்லி கா காமெடி காம்போ நான் பண்ணுறது. நான் ஒரு கெட்ட காமெடி பர்சன்.
கெட்ட காமெடி பர்சன்.
கெட்ட காமெடி என்ன சொல்ல, எப்படி சொல்கிறது, கெட்ட வில்லி, ஆனால் காமெடியான வில்லி அந்த மாதிரி. ஸோ இதுலேயும் காமெடி இருக்குது, இது இதுலேயும் வில்லங்கத்தனமும் இருக்குது.
ஓகே.
ஸோ ஜாலியாக போகும் இந்த படமும். ஆக்சுவலி என்ன இதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லணும்னா, என்னை ஃபஸ்ட்டு கூப்பிட்டதுக்கு வந்து புஷ்பா மாதிரி ஒரு கேரக்டருக்கு தான் இந்த படத்துக்கு. எனக்கு தெரியல. ஸோ போயிட்டு எல்லாம் பேசிட்டு எல்லாம் பண்ணி வந்துட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு நாளுக்கு அப்புறம் வந்து டைரக்டர்கிட்ட பேசும்போது தான் சொன்னார், இது அந்த மாதிரி கேரக்டர் அப்படின்னு சொன்னார். சார் அப்போது இப்போ பண்ண முடியாது சார், மன்னிச்சிடுங்க, அந்த கேரக்டர்லேருந்து நான் கொஞ்சம் விலகி வரலான்னு இருக்கேன், ஏன்னா ஸ்டீரியோ டைப் ஆகிடும் இல்லையா, அதே கேரக்டராகவே கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம்.
The producer and director are so good, they change the character for me.
பா
எனக்கு இந்த இந்த ஹோல் கேரக்டரே மாற்றிட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து they have compromised and given me this opportunity. So அதுக்கு நிஜமாகவே நான் நன்றி சொல்லணும். Very nice of them.
செம்ம. ஸோ இதுக்கப்புறமா என்னென்ன படங்கள்லாம் கையில் வச்சுருக்கீங்க?
பேய் மாமா சைன் பண்ணியிருக்கேன்.
ம்.
அதில் யோகி பாபு சார் தான் ஹீரோ. அதுக்கப்புறம் அதுலேயும் நான் காமெடி Comedy kind of பேய்.
ம். heroine.
ஸோ இதில் அஞ்சலி படத்தில் வந்து I am a Villi and a comedy person. So அது இதுக்கு அடுத்தது ராமர் சார் கூட ஒரு படம் இருக்குது.
ம்.
அதில் வந்து ஒன் சைட் ட்ராக்ல போகிற பண்ண போகிறேன்.
யார் மேம்?
ராமர் சார்.
பயங்கரமான காம்பினேஷனாக இருக்குமே.
ஆமாம், அவர் காமெடினா அவருக்கு ஏற்ற மாதிரி காமெடி கொடுக்கணும் இல்லை. ஸோ அதனால் அந்த மாதிரி அது அது ஒன்று இருக்குது. நிறைய இருக்குது. முந்தா முந்தானே முடிச்சு டூ வரப்போகுது, அதுலேயும் பண்ணுறேன் பண்ண போகிறேன்.
ம்
So
okay, super. Back to அந்த நைன்டிஸ் எயிட்டிஸ் ஹீரோஸ்லாம் இருப்பாங்க இல்லையா?
ம்
ஒரு சில பேர் இன்னும் இளமையாக இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி யார் ஹீரோ கூட நடிக்கணும் அப்படின்னு ஏதாவது ஆசை இருக்கு?
எனக்கு சூர்யா சார் கூட நடிக்கணும்னு ரொம்ப ஆசை. ஏன்னா அவரும் ஜூலை டுவெண்ட்டி தேர்ட், நானும் July twenty third born, same birthday.
Same birthday boy. So அதனால் வந்து ஜாலியாக கொண்டாடுவீங்க. ஜோதிகா மேம்கிட்டே பெர்மிஷன் கேட்டுடலாம், அவங்களும் கேட்டலாம்.
ஏன் அவங்க நோ ப்ராப்ளம், நம்ம நடிக்க தான் நான் சொன்னேன்.
ஓகே, அதுதான் மேம், அது சேர்ந்து பர்த்டே கேக்லாம் கட் பண்ணி செ செலிப்ரேட் பண்ணலான்னு சொல்லிட்டு.
டெஃபினட்டா டெஃபினட்டா Yes my brother.
Okay fine, ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டாங்க பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்பவும் சீரியல்ஸ் போகிற ஐடியா இருக்கா, இல்லை இல்லை எது மாற்றி மாற்றி பண்ணுற ஐடியா இருக்குங்களா? என்ன பண்ணிக்கலாம்.
மாற்றி மாற்றி பண்ணிக்க வேண்டியது தான் நமக்கு. ஆமாம், it's it's an opportunity to act, அவ்வளோதானே. நமக்கு சீரியலில் ஆக்ட் பண்ணால் ஆக்சுவலி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வரும் நமக்கு. ஏன்னா ஒரே நாளில் நிறைய எபிசோட்ஸ் எடுத்துருவாங்க. படம்னா ஒரு சீனு ஒரு நாள் எடுப்பாங்க.
நம்ம சும்மா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஷூட் போவோம்.
ஆமாம் ஆமாம், சீரியல்னால் ஒரு நாலு ஏழு எபிசோடு ஒரே நாளில் வந்து எடுத்துருவாங்களா, பல ரியாக்ஷன்ஸ் எமோஷன்ஸ் கலந்து நம்ம கொடுத்துருவோம். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய வரும். ஸோ எப்போவுமே நோ சொல்லக்கூடாது. ஆக்டிங் டிவியில் இருந்தாலும் பெரிய பெரிய ஸ்க்ரீனில் இருந்தாலும் பண்ணிடணும், அவ்வளோதான்.
மறக்க முடியாத நாள், மறக்க முடியாத மூமெண்ட் எதாவது இருக்கா சினிமா?
சூரி சார் கூட நடிக்கிறது ஃபர்ஸ்ட் டைம் நடிக்கிறது தான் எனக்கு மறக்க முடியாத நாள். Because ரொம்ப ஃபன் ஃபன்னாக இருந்தது. அவர் கூட ஸ்க்ரீன்லேயே நீங்கள் அவ்வளோ சிரிச்சிங்கன்னா நேரில் என் நிலமையை யோசிச்சு பாருங்கள். எங்களால் நிற்கவே முடியல, சீரியஸாக இருக்கவே முடியல அந்த டைமில்.
ஆஃப் ஸ்க்ரீனில் எப்படி இருப்பார்
ஆஃப் ஸ்க்ரீனில் செம்ம காமெடி அவர். அவரால் சும்மாவே இருக்க மாட்டார். அவர் துரு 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 துருன்னு இருப்பார் அவர். அந்த வச்சுட்டு அவர் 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 கூட நடிக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா அவர் சிரிக்க வச்சுட்டே இருப்பார் எந்நேரமும், ஆஃப் ஸ்க்ரீன் ஆன் ஸ்க்ரீன் ரெண்டுமே. ஸோ ரொம்ப நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ண படம் வந்து அந்த வேலைன்னு வந்துட்டா வேலைக்காரன் தான்.
யாருக்காவது அந்த ஃபேன் பாய், நீங்கள் வந்து ஒரு ஃபேன் கேலாக மாறி யாராவது மீட் பண்ணணும் அப்படி ஆசை இருக்கும் இல்லையா? இவங்க படத்தில் நடிக்கணும், ஸோ அந்த மாதிரினா யாரை சூஸ் பண்ணுவீங்க? சூஸ் பண்ணீங்களா யாரை ப்ரிஃபர் பண்ணுவீங்க?
இந்த ரஜினி இல்லை, எல்லாருக்கும் ரஜினி சார் கூட பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? அதுக்கு எல்லாருக்கும் அமை அமையறதில்லை. அமைஞ்சா ரியலி லக்கி.
தம்பிக்கு அமைஞ்சிருச்சு.
தம்பிக்கு டெஃபினட்டாக அமைஞ்சிருக்கு. அவர் வந்து வெரி லக்கி. ஸோ நமக்கும் ஒரு சான்ஸ் வரும். ஸோ கமல் சார் கூட திரையில் வந்துட்டேன், அது போதும் நமக்கு.
ம்
ஸோ அடுத்தது பாதி, ஆமாம், மீதி ஆசை இருக்குது நமக்கு தான்.
பாதி ஆசை நிறைவேறிச்சு, இன்னும் மீதி ஆசை இருக்கு.
வாழ்க்கை இன்னும் இருக்குது இல்லை.
நடிகர்கள் நடிகைகளும் ஒரு பேட்டர்ன் இருக்குது. ஒரு சில படங்கள் பண்ணணும், அதுக்கப்புறம் சில பேர் சீரியலுக்கு போயிடுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அதுலேருந்து அடுத்த படிக்கிறது அரசியல் போயிடுவாங்க.
ம்
அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஆசை இருக்குது அரசியல் போகணும் அப்படின்ட்டு?
ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி வந்து ஆசையெல்லாம் ஒன்றும் இல்லை. பட் இப்போ வந்து ரீசண்டாக வந்து பெண்களுக்கு நான் ஒரு துணிச்சலான ஒரு பெண்ணு, சமுதாயத்துக்கு வந்து ஒரு கரேஜியஸ் ஸ்ட்ராங் விமன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பட்டம் கொடுத்துருக்காங்க.
ம்
நீங்கள் பார்த்தீங்களா இல்லையான்னு தெரியாது அந்த ஷோவை. பட் அதனால
ம்
நிறைய பெண்கள் கட்சியில் வந்து என்னை வந்து கேட்டிருக்காங்க. So I am interested in politics.
Interested in politics, yes.
Yes, for women, for women.
அப்படி சேர்ந்தா women.
ம் பெண்களுக்காக.
Okay, for example ஓகே, எந்த கட்சி சூஸ் பண்ணுவீங்க?
அது இன்னும் தெரியாதுங்க. அது வந்து பெண்கள் கட்சி, அது மட்டும் உறுதியாக சொல்கிறேன்.
எந்த கட்சி எந்த கட்சி சிறந்த கட்சியோ அந்த கட்சிக்கு தான்.
ஆமாம், பெண்களுக்கு யார் நன்மை செய்கிறாங்களோ அந்த கட்சியில் டெஃபினட்டாக நான் நிற்பேன்.
ஓகே, டெலிவிஷன் அப்படின்னும் போது உள்ள இருக்கும்போது சரி, படம் பண்ணும்போது சரி, மீம் கிரியேட்டர்ஸ் அண்ட் வந்து சோஷியல் மீடியாஸ் வந்து எப்பயுமே ஒரு ஒரு அப்டேட்லேயே ஏதாவது ஒரு நம்மளை பற்றி பேசிகிட்டே தான் இருப்பாங்க. அந்த மாதிரி உங்களை பற்றி நிறைய பேசியிருக்காங்க, நல்ல விஷயங்களும் சரி, கலாய்க்கிறதும் ஜென்ரலாக அது பொதுவாகவே நடக்கும்.
ம் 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 Social media, meme creators, trollers இவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றி.
அந்த மாதிரிலாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகும்?
ஏன்னா உங்களால் தான் நாங்கள் வந்து இவ்வளோ ஃபேமஸ் ஆகிறோம். பப்ளிசிட்டியாக இருக்கட்டும், நெகட்டிவாக இருக்கட்டும், பாசிட்டிவாக இருக்கட்டும், பப்ளிசிட்டி is publicity. So உங்களால் எங்களால் இந்த அளவுக்கு வளர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
கொடான கொடி நன்றி. ஓகே, சமுதாயத்துக்கு இந்த மக்கள், இளைஞர்களுக்கு, அதுக்கப்புறம் வரக்கூடிய இந்த தமிழ் இண்டஸ்ட்ரியில் வந்து இப்போ வரக்கூடிய சினிமா சினிமா ஆசைப்பட்டு நிறைய வந்துட்டு இருக்காங்க ஒவ்வொரு நாளும், அவங்களுக்குலாம் எதுன்னு சொல்லுறீங்க உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறோம்?
ஆமாம், கோடான கோடி நன்றி. என் எக்ஸ்பீரியன்ஸில் ஒன்றும் இல்லைங்க. I am a very discipline person.
ம்.
நான் அவங்கவுங்க இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்கிற அளவுக்கு எனக்கு ஒன்றும் தெ தெரியாது. நான் எப்படி இருந்திருக்கேன்னா, I am a very very discipline person. ஒரு நாள் கூட நான் வேலை பண்ணாமல் இருக்க மாட்டேன். எவ்ரிடே நான் ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அது டிவியாக இருக்கட்டும், இன்டர்வியூவாக இருக்கட்டும், பெரிய ஸ்க்ரீனில் ஒரு மூவியாக இருக்கட்டும், எங்கேயா இருந்தாலும் நான் ஏதாவது ஒரு வேலை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதை ஒரு நாள் காலியாக இருந்தால் அங்கே அன்றைக்கி என்ன வேலை பண்ணலாம் அதை பற்றி தான் நான் யோசிச்சுட்டு இருப்பேன். So life is all about working, working hard. So எனக்கு நான் இங்கே இந்தியாவில் இருந்துட்டு யூஎஸ் போயிட்டு அங்கே படிச்சுட்டு அங்கே இருந்துட்டு வந்தது நான் கற்றுக்கினது வந்து punctuality and discipline and hard work. இந்த மூணு இருந்தால் நம்ம எந்த ஃபீல்டில் இருந்தாலும் சக்ஸஸ் ஆகிடலாம். வெறும் மூவி இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லை, any industry we can be successful. Kalakkal சினிமாவுக்கு லைக் பண்ணுங்கள், காமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்ல டிங் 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 அடிச்சு விடுங்க. Thank you.
மொதல் நாளே வந்து இது டப்பான்னா எவன் வருவான் உள்ளே, இது இது அது மோசம் இது மோசம்னு ஒரு வாரம் ரெண்டு வாரம் கழிச்சு. முன்னாடியெல்லாம் கால் மேலே கால் போட்டு மாதிரி பண்ணிக்கிட்டாங்க. நாங்கள் என்ன பண்ணோம், கவுன்சிலேருந்து அந்த சேனலுக்கே ப படம் கொடுக்கக்கூடாது அப்படின்லாம் ஃபைட் பண்ணோம். அது ரெண்டு மூணு கண்ட்ரோல் இருந்தது. இப்போ கண்ட்ரோல் கிடையாது. எல்லாம் வந்து.
இந்த வீடியோவை வழங்கியோர் Ace two three India's number one rummy game. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்கை கிளிக் செய்து சூப்பரான ரம்மி கேம் விளையாடுங்கள்.